Hello guys, welcome back to GoodVibes Jewellery Corner. இன்றைக்கி நான் உங்களுக்காக என்ன கொண்டு வந்திருக்கேன்னு பார்த்தோன்னா, பியூரான ஐம்பொன் கலெக்ஷன்ஸ் தான் கொண்டு வந்திருக்கேன். நம்ம இப்போ பார்க்க போகிறது எல்லாமே வந்து ஐம்பொன் கலெக்ஷன்ஸ் தான். ஸோ நம்ம சேனலில் இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ that நான் ஃப்யூச்சரில் போடுற எல்லா வீடியோஸுமே உங்களுக்கு அப்டேட் ஆகிட்டே இருக்கும். ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது இந்த க்யூட்டான டாலர் செயின் தான். ஸோ வந்து மகாலட்சுமி வச்சு அழகாக வந்திருக்கு. ஸோ வந்து பார்த்தோன்னா மகாலட்சுமி இல்லை, கஜலட்சுமி, ரெண்டு சைடும் யானை வச்சு அழகாக வந்திருக்கு. ஸோ சூப்பராக இருக்குது பார்க்கவே. உங்களுக்கு வந்து லாங் அந்த இது எவ்வளோ லாங்காக இருக்குன்னு நான் வச்சு காமிக்கிறேன் பாருங்கள். பார்த்தாவே உங்களுக்கு தெரியும். 30 இன்ச்சஸில் நல்லா வந்து இந்த செயினுமே வந்து ஒரு சூப்பரான லீஃப் பேட்டர்னில் அழகாக வந்திருக்கு. நல்லா வந்து ரொம்ப லாங்காக இருக்கும். உங்களுக்கு வந்து இந்த ஒரு செயின் போட்டாவே நல்லா ஃபுல்ஃபில்டாக இருக்கும் பார்க்கறதுக்கு, நல்லா ட்ரெடிஷ்னலாக இருக்கும். அவ்வளோ அழகான ஒரு டாலர் செயின் தான் இது. ஸோ செம்ம க்யூட்டாக இருக்குல்ல பார்க்கவே. ஸோ நான் இந்த டாலருமே என்னோடய கையில் ஃபுல்லாகவே, என்னோடய விரல் ஃபுல்லாகவே வந்து கவர் ஆகிற மாதிரி அவ்வளோ பெருசாக இருக்குது. நல்ல ஒரு 15 சவரத்தில் ஒரு டாலர் செயின் எடுத்தால் கோல்டில் எப்படி இருக்குமோ சேம் லுக் தான் இருக்குது. உங்களுக்கு இது பிடிச்சிருந்தா கீழே தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயர் பண்ணி உங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தோன்னா ஒரு அழகான பேட்டர்ன், தாமரை பூ பேட்டர்ன். ஸோ கீழே வந்து குட்டி குட்டி ஹேங்கிங் கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து ரொம்ப சின்னதுன்னு சொல்ல முடியாது, ரொம்ப பெருசுன்னு சொல்ல முடியாது. ஒரு மீடியம் சைஸ்டு டாலர் தான் இது. இதோட செயின் பேட்டர்ன் வந்து பார்த்தோன்னா ரொம்பவே ஒரு அழகான பேட்டர்ன். நம்ம யூஸ்வலாக யூஸ் பண்ணுவோம் இல்லையா? ஸோ வந்து இது கோதுமை செயின்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரி பேட்டர்ன் தான். ரொம்பவே ட்ரெடிஷ்னலாக இருக்கும். ஒரு கூலான ஒரு அவுட்ஃபிட்க்கு இது அழகாக இருக்கும். ரொம்ப பெருசாக இல்லாமல் ரொம்ப ஒரு காம்பேக்டாக இருக்க மாதிரி ஒரு இது. இந்த செயின் வந்து பார்த்தோன்னா 24 இன்ச்சஸ் வரும். ஸோ இது உங்களுக்கு பிடிச்சிருந்தா கீழே தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயரி பண்ணி உங்கள் ஆர்டரை தாராளமாக ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ நம்ம பார்த்துட்டு இருக்க எல்லா ஸ்டோன் ஒர்க்குமே வந்து கோல்டில் எந்த ஸ்டோன் ஒர்க் பண்ணுறாங்களோ சேம் ஸ்டோன் ஒர்க் இந்த ஐம்பொன் கலெக்ஷன்ஸ்லையுமே பண்ணியிருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தோன்னா ஒரு ரொம்பவே சூப்பர் க்யூட்டான கஜலக்ஷ்மி, அகைன் ஒரு கஜலக்ஷ்மி டாலர் தான். இந்த செயின் பேட்டர்ன் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் அதோட. ஸோ நம்ம ஃபஸ்ட்டு பார்த்தோம்ல, அதோட வந்து செயின் பேட்டர்ன் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அதே போல் இது 24 இன்ச்சஸ், அது வந்து 30 இன்ச்சஸ் செயின், இது வந்து 24 இன்ச்சஸ் செயின். மற்றபடி பேட்டர்ன்ஸ் எல்லாமே சேம் தான். உங்களுக்கு வந்து ரொம்ப நீட்டாக வேண்டாம், ரொம்ப பெருசாக எனக்கு வேண்டாம், எனக்கு வந்து ஓரளவுக்கு பெருசாக இருந்தால் போதும்னா 24 இன்ச்சஸ் நீங்கள் தாராளமாக ப்ரிஃபர் பண்ணலாம். இதுவும் சேம் பேட்டர்ன் ஆஃப் டாலர் தான். அந்த டாலரோட இந்த டாலர் கொஞ்சம் சின்னதுன்னு கூட சொல்லலாம். ஸோ மற்றபடி மற்ற எல்லாமே வந்து ஒரே மாதிரி தான். ஸோ செயின் பேட்டர்ன் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இந்த செயின் பேட்டர்ன் வேணாம், எங்களுக்கு வேறு எந்த செயின் பேட்டர்னா வேணும் அப்படின்னா கூட நாங்கள் தாராளமாக கஸ்டமைஸ் பண்ணி தரோம். உங்களுக்கு இந்த டாலர் பிடிச்சிருந்து எனக்கு இந்த செயின் பேட்டர்ன் தான் நல்லாயிருக்கும் அப்படின்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா கூட நாங்கள் கஸ்டமைஸ் பண்ணி தரோம். மறக்காமல் கீழே தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயரி பண்ணி உங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா லீஃப் பேட்டர்னில் இருக்க இந்த டாலர் தான். இது வந்து சிங்கிள் ஹூக் டாலர். ஸோ பார்த்தாவே உங்களுக்கு தெரியும் எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. HSL gold ஃபினிஷிங்கில் இருக்க அதே ஃபினிஷிங்கில் இருக்கிற ஒரு செயின் தான் இது. இந்த செயின் வந்து பார்த்தோன்னா பாக்ஸ், குட்டி குட்டி பாக்ஸ் ஒன்றா சேர்ந்த மாதிரி வருது.
இந்த செயின் வந்து பார்த்தோன்னா கோல்டில் ஒரு 2 சவரன் செயினில் எப்படி ஒரு பேட்டர்ன் இருக்குமோ சேம் பேட்டர்ன் வருது. ரொம்பவே வந்து ஒரு டெய்லி வேர்க்காக இருந்தாலும் சரி, இப்போ ஆஃபீஸ் கோயிங்காக இருந்தாலும் சரி, இதை நம்ம டெய்லி வேரே பண்ணிக்கலாம். அவ்வளோ க்யூட்டாக இருக்குது. இது உங்களுக்கு பிடிச்சதுன்னா கீழே தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயரி பண்ணி உங்கள் ஆர்டரை தாராளமாக ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதில் வர எந்த செயின் உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் அதோட ஸ்க்ரீன்ஷாட்டை வந்து எனக்கு சென்ட் பண்ணி இதோட ரேட் வந்து விசாரித்து உங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தோன்னா கல்லெல்லாம் எதுவும் இல்லாமல், ஸ்டோன் ஒர்க்லாம் எதுவும் இல்லாமல் ஒரு ப்ளைனான கோல்டில் ஒரு கோல்டு லுக்கில் இருக்க ஒரு டாலர் செயின் தான் பார்த்துருக்கோம். இதுவும் வந்து ஐம்பொன் டாலர் செயின் தான். ஸோ இந்த டாலர் செயின் பேட்டர்ன் வந்து ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். இது 24 இன்ச்சஸில் பாக்ஸ் டைப் மாடல் வரும் இல்லையா, ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்கும் இது வேர் பண்ணுறதுக்கு. அதே போல் இந்த டாலரும் பார்த்தோன்னா ஃபுல்லாக கோல்டு ஃபினிஷிங்கில் இருக்க ஒரு டாலர். ஸோ கீழே வந்து அழகாக பால் ஹேங்கிங்ஸ் கொடுத்துருக்காங்க. பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது. அகெயின் இது கஜலட்சுமி வச்சுருக்கு. ரொம்ப பெருசாகவும் இல்லாமல் ரொம்ப சின்னதாகவும் இல்லாமல் ஒரு மீடியம் சைஸ்டு டாலர் தான் இது. பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தோன்னா இது வந்து நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது வந்து அழகான ஒரு முகப்பு செயின் தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த முகப்பு செயின் ஷார்ட்ஸ் ஆல்ரெடி நம்ம சேனலில் இருக்குது. இது வந்து பார்த்தோன்னா ரொம்பவே க்யூட்டான ஒரு டிசைன்னு தான் சொல்லணும். என்னோடய பர்சனல் ஃபேவரட்னு கூட சொல்லலாம். அவ்வளோ ஒரு அழகான ஒரு அன்னப்பறவை வந்து வச்சுருக்கு. ஸோ அதோட ஒர்க்ஸ் எல்லாமே வந்து ரூபி ப்ளஸ் எமரால்டு ஒர்க் கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்குது. மோஸ்ட்லி நம்ம முகப்பு செயின்னா வந்து முகப்பு வச்சுட்டு ஒரு செயின் தான் இருக்கும். ஆனால் இதில் வந்து பார்த்தோன்னா டபுள் செயின் தான் வருது. ஸோ ரொம்பவே அழகாக இருக்குது. ஒரு ஃபங்க்ஷன்ஸ்க்கு போகும்போது ஒரு பட்டு சாரிக்கு இதை மேட்ச் பண்ணோன்னா அவ்வளோ கிராண்டாக இருக்கும், பார்க்கவே அவ்வளோ க்யூட்டாக இருக்கும். ஸோ உங்களுக்கு பார்த்தாவே தெரியும் இதோட ஃபினிஷிங்கே அவ்வளோ அல்ட்டியாக இருக்குது. இதோட செயினாக இருக்கட்டும், இதோட முகப்பாக இருக்கட்டும், கோல்டில் எந்த ஃபினிஷிங் இருக்குமோ சேம் ஃபினிஷிங் இதுலேயுமே வந்து ஃபாலோ பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு பார்த்தாவே தெரியும். நான் இதை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ண கூட அவசியம் இல்லை. இந்த செயின் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி எனக்கு என்கொயரி பண்ணி உங்கள் ஆர்டரை தாராளமாக ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இன்றைக்கி நம்ம நெக்ஸ்ட்டு வந்து பார்க்க போகிறது வந்து பார்த்தோன்னா ரொம்பவே ட்ரெடிஷ்னலான ஒரு முகப்பு செயின். ஸோ மோஸ்ட்லி இது வந்து நம்ம அம்மா பாட்டி அதெல்லாம் போட்டு பார்த்துருப்போம். இப்போல்லாம் அது மாதிரி கிடையவே கிடையாது. இப்போ ஓல்டு ஃபேஷன்ஸ் தான் இப்போ வந்து நியூ ஃபேஷன்ஸாக வந்து கன்வெர்ட் ஆகிட்டுருக்குன்னு கூட சொல்லலாம். ஸோ இதோட இந்த செயின் பேட்டர்ன் வந்து பார்த்தோன்னா குட்டி குட்டி பால்ஸ் வந்து உள்ளே இருக்க மாதிரி, ஒரு கூண்டுக்குள்ளே இருக்க மாதிரி அப்படி ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு பேட்டர்னாக இருக்குது. உங்களுக்கு கிட்ட பார்த்தா தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ பார்த்தா தெரியுதா? ஸோ தெரியும் தான் நினைக்கிறேன். ஸோ ரொம்பவே அழகான ஒரு பேட்டர்னில் வர செயின். இதில் ஒரே ஒரு முகப்பு வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம தாலி சரடெல்லாம் யூஸ் பண்ணுவோம் இல்லையா, அந்த மாதிரி முகப்பு கொடுத்துருக்காங்க. இதோட ஃபினிஷிங் வந்து HSL gold எப்படி இருக்குமோ அதே மாதிரியே இருக்குது. ஸோ உங்களுக்கு பார்த்தாவே தெரியும்னு நினைக்கிறேன். இதை பற்றி ரொம்ப எக்ஸ்பிளைன்லாம் பண்ண தேவையில்ல. ஸோ இது உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா இதை ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி கீழே தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பி என்கொயரி பண்ணி உங்கள் ஆர்டரை தாராளமாக ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அதே போல் இந்த பர்ச்சேஸ் கூட உங்களுக்கு வந்து ஒரு ஃப்ரீ கிஃப்ட்டும் வந்து சர்ப்ரைஸாக கிடைக்க போகுது வித் ஃப்ரீ ஷிப்பிங். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். Have a nice day.